Hello friends, good evening. இன்றைக்கி டின்னருக்கு நான் வந்து ஒரு தவளை அடை, அதாவது தாளிச்ச அடைன்னு நாங்கள் சொல்லுவோம், கார தோசைம்பாங்க, தவளை அடைம்பாங்க. இப்போ வந்து நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில, நாங்கள் வந்து தாளிச்ச அடைன்னு தான் சொல்லுவோம். இப்போ அதுக்கு ஒரு 200 கிராம் இட்லி புழுங்கலரிசி ஊற வச்சுக்கலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் இந்த உழக்கலையே, அரிசி போட்ட உழக்கலையே பாதி அளவு, அதாவது 100 கிராம் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு வந்து அதிகமாக போட்டோம்னா மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 100 அளவு பாதி, கரெக்டாக பாதி அளவு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூனு போட்டுக்கலாம். இது வந்து சாஃப்டாக இருக்கும். அதாவது ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி அளவு, அதாவது முக்கால் அளவு வர வரைக்கும் என்ன போட்டிருக்கேன்னா துவரம் பருப்பு அரை இந்த வழக்கில் அரை வழக்கு வந்து கடலைப்பருப்பு போட்டேன். முக்கால் வழக்கு வர வரைக்கும் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். இந்த பேலன்ஸுக்கு கொஞ்சம் வந்து பாசிப்பருப்பும் கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்க, ஒரு பிடி மாதிரி பாசிப்பருப்பு போடுறேன். ஒரு பிடி வந்து குண்டு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. நம்ம வந்து இப்போ என்னென்னா ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 3 கைப்படி அளவு, அதாவது முக்கால் வர வரைக்கும் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். பேலன்ஸுக்கு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பும் ஒரு கைப்பிடி உளுத்தம் பருப்பும் போட்டிருக்கேன். இப்போ இதை தனியாக ஊற வச்சுப்போம். ரெண்டுமே தனித்தனியாக ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி அரிசி தான் 200 கிராமு. அதை வந்து 2-3 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை ஊற வச்சுக்கலாம். 4 விதமான பருப்பு சேர்த்து 200 கிராம். எப்பயுமே அரிசி எவ்வளோ போடுறோமோ அதே அளவு பருப்பு போட்டோம்னா அடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது 4 விதமான பருப்பு சேர்த்து 200 கிராம், மொத்தம் 400 கிராம் அளவுக்கு வச்சுருக்கேன். அரிசி தனியாக பருப்பு தனியாக தான் நம்ம எப்பயுமே ஊற வைக்கணும். இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன போடலான்னு பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 8, இது சின்ன சின்னதாக இருக்குது வரமிளகா, நான் 8 மிளகா வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சோம்புத்தூள் வந்து நல்லா ஒரு டீஸ்பூனு தாராளமாக போட்டுக்கலாம்.
சோம்புத்தூள் போட்டாச்சு. இப்போ இது கூட அரிசியை சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பருப்பை கொர கொரப்பாக அரைச்சி போட்டுக்கலாம். இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே அரைச்சிடலாம். இப்போ எல்லா அரிசியும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்தில் நம்ம இட்லியை அரைக்கிற மாதிரி அரிசி, மிளகா, சோம்பு, உப்பு அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் மாற்றிக்கிட்டு பருப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே அரிசியில் போட்டதுனால இப்போ இதில் எதுவும் போட தேவையில்லை. இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதனால தான் நான் வந்து தனித்தனியாக ஊற வச்சேன். எல்லா பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம மசால் வடைக்கு எந்த பதத்தில் அரைப்போம் அந்த மாதிரி பதத்தில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அரிசி மாவுலேயே இந்த பருப்பு அரைச்ச பருப்பையும் போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா வெறும் கார மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு பத்தலைனாலும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் என்னென்ன தாளித்து கொட்ட போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அதை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம வந்து அரிசி பருப்பை ஊற வச்சுட்டு இதுக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் துருவல் இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம எல்லாம் அரியங்காட்டியுமே இது ஊறிடும். நம்ம அரைச்சி டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. சால்ட்டு பத்தலைனா சால்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கார மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை மிளகா போடும்போதே கூட ரெண்டு சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ தாளிச்சு அடக்கி தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நிறையா கொத்தமல்லி இலை போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் வெங்காயம் உங்களால் அரிய முடிஞ்சால் இன்னும் நிறையா கூட அரியலாம். நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் நான் போட போகிறேன். இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த பக்கம் இந்த மாவில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி வந்து நம்ம வதக்க வேணாம், பச்சையாகவே போட்டுடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலையும் வெங்காயம் மட்டும் வதக்கலாம். அதுக்கு முன்னாடி எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் தாளிப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைன்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நான் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போடுறேன். இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ அதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டில் இந்த மாதிரி தாளிச்சடை செய்வாங்க. கிராமம் அது. அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே பச்சையாக போட்டுருவாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு மட்டும்தான் தாளிச்சடையில் போடுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்போ வந்து அடுப்பில் மெலிசாக ஊற்றுவாங்க, நல்லாயிருக்கும். நம்ம ஆனால் நம்ம வீட்டில் வதக்கி போட்டு தான் பழக்கம். அதனால் நான் வதக்கி சேர்க்குறேன். நீங்கள் எல்லாத்தையுமே பச்சையாக போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு மட்டும் வறுத்து நீங்கள் போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். அதனால் தாளித்து கொட்டி ஊற்றுனால அதுக்கு தாளிச்ச அடை போல் இருக்குது. தவளை வடைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து உரப்படைன்னு சொல்லுவாங்க, கார தோசைன்னு சொல்லுவாங்க. இதை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் 2 நிமிஷம் ஆறட்டும். நம்ம மாவில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ இந்த வதக்குனது வந்து 2 நிமிஷம் மாதிரி ஆறிடுச்சு. இதை இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். சூடோடு சேர்த்தோம்னா மாவு வந்து வெந்த மாதிரி ஆகிடும். நான் மாவு வச்சிருந்த பாத்திரமே பத்தலை, அதனால் நான் பாத்திரத்தை மாற்றிருக்கேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணுன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், நல்லா கலராக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பெல்லாம் மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி இந்த பதத்தில் வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லை வந்து அடுப்பில் போட்டிருக்கேன். இது வந்து தண்டவாள கல். நான் சப்பாத்திக்கும் அடைக்கு மட்டும் இது யூஸ் பண்ணுவேன். தோசைக்கு வந்து நான்ஸ்டிக் கல் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நம்ம வானல்லையுமே ஊற்றலாம். அது மொத்தமாக நல்லா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டுலேயுமே நம்ம ஊற்றி பார்க்கலாம்.
அந்த காலத்தில் ஏதோ தவளையில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்தில் ஊற்றி ஒரு பாத்திரத்தால் மூடி எடுப்பாங்களாம். அதனால தான் தவளை அடைன்னு பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எப்படி ஊற்றுனதை நான் பார்த்தது கூட இல்லை, சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இந்த மாதிரி தோசைக்கல்லில் தான் ஊற்றுவேன். தேங்காய் பூ வந்து சில பேருக்கு நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. தேங்காய் பூ வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இந்த பக்கம் தோசைக்கல்லில் ஊற்றிருக்கேன், இந்த பக்கம் வானல் காயுது. வானல்லையும் ஒன்று ஊற்றுறேன் பாருங்கள். வானலில் ஊற்றுறது வந்து மெலிசாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். இந்த தவளை தோசைக்கு வந்து தொட்டுக்க சைட் டிஷ்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நீங்கள் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சர்க்கரை, அப்புறம் நாட்டு சர்க்கரைலாம் வச்சு கூட சாப்பிடுவாங்க சில பேர். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, சாம்பார், எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். இது நல்லா ஒரு பக்கம் வெந்தோடனே நம்ம திருப்பி போட்டு மறுபக்கம் வெந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஓரத்தெல்லாம் கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு பொடி போட்டுக்கோங்க, அதுதான் வாசனையாக இருக்கும். எவ்வளோ கொத்தமல்லி வேணாலும் போட்டுக்கோங்க. எவ்வளோ வெங்காயம் உங்களால் கட் பண்ண முடியுதோ அவ்வளோ வெங்காயம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ மறுபக்கமும் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நான் வானலில் ஊற்றினல சரியாக வரல, வானலில் பிடிக்குது. அதனால் நான் அதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு எனக்கு காஃபி போடுற டைமு பால் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள் அடுப்பில். அதனால் நான் வானலில் ஊற்றினதை எடுத்துட்டேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து 7% தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. மீதி 93% வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ மறுபக்கம் வெந்திருக்கும். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக நல்லாயிருக்கு, கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுத்ததை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு தவா போட்டு கூட ரெண்டு பக்கமும் ஊற்றி எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம சாதாரணமாக செய்யும்போது நல்லா வர்றது கூட நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுது. நான் என்ன பண்ணுவேன், ஒவ்வொரு தடவை தோசை ஊற்றினாலும் சப்பாத்தி போட்டாலும் தோசைக்கல்ல விளக்கி விளக்கி வச்சுருவேன். அதனால் ஃபஸ்ட்டு நான் ஊற்றின அடை வரவே இல்லை, அப்படியே ஒட்டிக்கிச்சு. அதை எடுத்துகிட்டு ரெண்டாவது தான் அப்புறம் உங்களுக்கு ஊற்றி காமிச்சேன். அது மாதிரி நம்ம சாதாரணமாக செய்யும்போது நல்லா வர்றது கூட வீடியோ எடுக்கிறோன்னா வரமாட்டேங்குது. வீடியோ போடுறாங்கன்னு சொல்கிறோம், வீடியோ எடுக்கிறதும் அதை போடுறதும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எந்த வேலையுமே நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் அடுத்தவங்க கஷ்டம் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன சைட் டிஷ் வேணுமோ வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.